இந்திய பங்குச் சந்தையின் நிலை மற்றும் எதிர்பார்ப்புகள். பங்குச் சந்தை முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் உள்ளடக்கியது. பங்குச் சந்தை சிறிய வதந்தி செய்திகளினால் கூட ஆட்டம் காணக்கூடிய இடம். எனினும் முதலீட்டாளர்கள் சந்தை ஏற்றம் மற்றும் இரக்கத்திற்கு உரியது என அறிந்து அதில் முதலீடு செய்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு ஆரம்பித்து பல சூழல்களை பங்குச் சந்தை முதலீட்டாளர்கள் சந்தித்தனர். போர், வரிகள் மற்றும் வருமான குறைவு போன்ற அனைத்து எதிர்மறை செய்திகளையும் சமாளிக்கும் மனப்பாங்குடன் இருக்கின்றனர். முக்கிய குறியீடுகள்: NSE Nifty-50 மற்றும் BSE Sensex சிறிய வரம்பில் நிலைத்திருக்கும் நிலையில் சந்தை மகிழ்ச்சியாக உள்ளது. 2025இல் இதுவரை நிஃப்டி சுமார் 7% உயர்ந்துள்ளது. DII, அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் எனப்படும் உள்ளூர் நிதி நிறுவன முதலீட்டாளர்கள் மற்றும் FII, foreign institutional investor எனப்படும் வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்களும் இருவரும் பங்குகளில் நிகர வாங்குனராக செயல்படுகின்றனர். வரவிருக்கும் காலாண்டுகள் வருமான முன்னறிவிப்புகள் மிகுந்த உற்சாகமளிப்பவை இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட பங்குச்சந்தை ஆய்வாளர்கள் கருத்து. நிஃப்டி நிறுவனங்களின் இயர் ஆன் இயர் வருமான வளர்ச்சி ஒற்றை இலக்க வளர்ச்சியாக இருக்கும். இதில் குறைந்த எண்ணெய் விலை காரணமாக லாபம் பெற்ற எண்ணெய் மற்றும் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் வளர்ச்சி சீராக இருக்கும். இந்த பலவீனமான செயல்பாடு உலகளாவிய அரசியல் பதற்றம், போர், நீண்டகால வரி குழப்பம் ஆகியவற்றால் ஏற்பட்டது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் நீண்டகால உயர்ந்த வட்டி விகிதங்கள் போன்ற தொழில்நுட்ப மாற்றங்கள் சில்லறை தேவை, லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் நிறுவனங்களின் உள்ளீட்டு செலவுகள் ஆகியவற்றிலும் தாக்கம் ஏற்படுத்தி லாப விகிதங்களை குறைக்கின்றன. அடுத்ததாக முதலீட்டாளர்கள் எதிர்பார்ப்பு. நிறுவனங்களில் வருமானத்தில் நிலவும் குழப்பம் முதலீட்டாளர்களை பாதிக்கவில்லை. அவர்கள் இதை தாண்டி எதிர்காலத்தை நோக்கி பார்க்கின்றனர். மோதிலால் ஓஸ்வால் ஃபினான்ஷியல் சர்வீஸ் இந்த காலாண்டை கிராஸ் ஓவர் குவார்ட்டர் என அழைத்து FY25இல் இருந்த குறைந்த வருமான வளர்ச்சியில் இருந்து எதிர்காலத்தில் இரட்டை இலக்க வளர்ச்சி நோக்கி நகரும் திருப்புமுனை என கூறுகிறது. jefferiesindia private பலவீனமான ஜூன் காலாண்டுக்கு பிறகு செப்டம்பர் காலாண்டில் பெரிய வளர்ச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தை மற்றும் பொருளாதார சூழல். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் ரெசிப்ரோக்கல் டரிஃப் முடிவுக்கு வர வேண்டும் என்பதே முதலீட்டாளர்களின் பெரும் நம்பிக்கை. அதனால் மோசமான நிலை கடந்துவிட்டது என கருதப்படுகிறது. மற்ற நாடுகள் வரிகளால் ஏற்படும் பாதிப்பை சமன் செய்ய நடவடிக்கை எடுக்கும் நிலையில் உள்ளது.
இந்தியாவுக்கு கடந்த ஆண்டு தேர்தல் காரணமாக வளர்ச்சியில் சிறிய தொய்வு இருந்தது. நல்ல பருவமழை, கிராமப்புற வருமானம் மற்றும் தேவையில் ஏற்பட்ட உயர்வு ஆகியவை ஆதரவாக இருக்கும். இந்தியா பணவீக்கத்தை கட்டுப்படுத்தியுள்ளது. 2025இல் 100 புள்ளி வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளதால் பொருளாதார நடவடிக்கைகள் மீண்டும் வேகமடையும் என சொல்லலாம். பண்டிகை காலம் விரைவில் தொடங்குவதால் விற்பனை வளர்ச்சி மீண்டும் உயரும். அடுத்ததாக எதிர்கால சவால்கள். இந்தியா உட்பட பல நாடுகள் தற்காலிகமாக வர்த்தகம் அல்லது ஏற்றுமதி குறைவை காணலாம். ஆனால் உள்ளூர் பொருளாதாரம் இதனை சமன் செய்யும். சந்தை ஆய்வாளர்கள் நிதியாண்டு 2026 மற்றும் நிதியாண்டு 2027இல் நிஃப்டி 12 முதல் 15% வருமான வளர்ச்சி இருக்கும் என கணிக்கின்றனர். ஆட்டோத்துறை, தொழில்நுட்பம், நுகர்வோர் தேவைகள் மற்றும் வங்கி, நிதி சேவை துறைகள் வளர்ச்சியில் பின்னடைவாக இருக்கலாம். எண்ணெய் மார்க்கெட்டிங் பொருட்கள், ரியல் எஸ்டேட், சுகாதார நிறுவனங்கள் ஆகியவை வருமான வளர்ச்சியில் தற்போது முன்னிலை வகிக்கும் என கணிக்கின்றனர். இங்கு வழங்கப்படும் தகவல்கள் கல்வி மற்றும் தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது. நாங்கள் செபியில் பதிவு செய்யப்பட்ட முதலீட்டு ஆலோசகர்கள் அல்ல. எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் எடுக்கும் முன் தயவு செய்து உங்கள் நிதி நிபுணர்களுடன் ஆலோசனை செய்யவும். முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.